ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் புதன், சிம்மராசியில் சூரியன், கன்னிராசியில் சுக்கிரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் மதியம் மூன்று நாற்பது மணி வரை ரோஹிணி நட்சத்திரத்திலும் அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரத்திலும் செயல்படுகிறார். இன்று பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோக பலன்களும் சுப பலன்களும் பல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய மூன்று ராசிகள் எவை என்று பார்த்தோமானால் அவை கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக அதிக அளவில் நன்மைகள் நடக்கவிருக்கின்றன. முதலில் சொல்லப்போனால் கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் பதினோராம் வீட்டில் உச்சமடைகிறார். அத்துடன் குரு செவ்வாய் இணைகிறார்கள். எனவே கடகராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் இயங்குவதால் இன்று நாள் முழுவதும் கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. தாங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். முக்கியமாக பொருளாதார நிலை வலுப்பெறும். கடகராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். புதன் ஜென்ம ராசியில் இயங்குகிறார். பதினோராம் இடம் லாபஸ்தானமான இடத்தில் குரு, சந்திரன், செவ்வாய் போன்றோர் அமர்ந்து யோக பலனை கொடுக்கிறார்கள். நெடுநாட்களாக வீடு நிலம் வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கு ஒரு முடிவு கிடைக்கும். இடமாற்றம் செய்ய இருப்பவர்களுக்கும் இன்று அதற்குண்டான அதிகாரமான சில முடிவுகள் கிடைக்கும். பூர்வீக நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதும் இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அத்தனை விதமான நல்ல பலன்களும் நடக்கவிருக்கின்றன கடகராசிக்காரர்களுக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவதாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் சிம்மராசியிலேயே ஆட்சி பெறுகிறார்.
இரண்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டில் இருக்கிறார், தவறொன்றுமில்லை. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் கேது. செலவு அதிகமாக தெரிகிறது, வரவு அதிகமாக தெரிகிறது, செலவும் அதிகமாக தெரிகிறது. வரவுக்கேற்ற செலவு இருக்கும். பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு. வியாபாரம் நிமித்தமாக வெளியூர் பயணம் செய்ய வேண்டிய அவசியம் உண்டு. பிரயாணம் வெற்றி பெறும். தாங்கள் எந்த குறிக்கோளுக்காக பிரயாணம் செய்கிறீர்களோ அந்த குறிக்கோள் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். குடும்ப நபர்கள் அனைவரும் ஒருமுகமாக இணைந்து பல சுப விஷயங்களை பற்றி பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அதை தவிர சில சுப விஷயங்களுக்கு தாங்கள் எல்லோரும் முயற்சி செய்வீர்கள், வெற்றியடைவீர்கள். மூன்றாவதாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்கு அதிபதி புதன் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கடகத்தில், ஒன்பதாம் வீட்டில் குரு செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில். குரு பார்வை கன்னிராசிக்காரருக்கு இருக்கிறது. ஜென்மராசியில் சுக்கிரன் கேதுவுடன் இணைகிறார். எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் தொடர்பான திருமணம் ஆகாத ஆண் பெண் நபர்களுக்கு திருமண சம்பந்தமான விஷயங்கள் அதற்கு ஒரு முடிவு கிடைத்து சந்தோஷம் ஏற்படும். அதை தவிர பொருளாதார நிலை மேம்படும், வியாபாரம் செழித்தோங்கும். புது வியாபாரம் தொடங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இது சரியான காலகட்டம். ஒன்பதில் குரு, ஒன்பதில் செவ்வாய், குரு மங்கள யோகத்தில் இருக்கிறார்கள். எனவே புது தொழில் தொடங்குவோர் இந்த தருணம் அருமையாக இருக்கிறது. இதை தவிர கணவன் மனைவி உறவு அன்பாக இருக்கிறது. சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், ஆனால் அது சரி செய்யப்படும். ஆக மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று வரவும் நன்றாக இருக்கிறது, வியாபாரமும் செழிப்பாக இருக்கிறது, தனவரமும் உண்டு, பொருள் வரவும் உண்டு. உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தில், இன்றைய நாளில். தினமும் பன்னிரெண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டமத்தை அனுபவிக்கக்கூடிய ராசியாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்திலும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலும் பயணிக்க இருக்கிறார். எனவே துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள்.
சந்திராஷ்டம நாளாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? எதுவும் செய்யக்கூடாதா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். தாங்கள் தினமும் செய்யக்கூடிய அன்றாட பணிகளை தாராளமாக செய்யலாம், தவறொன்றும் இல்லை. புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். யாரிடமும் தர்க்கங்கள் வேண்டாம். யாரிடமும் வீண் பிரச்சனைகளோ வீண் தலையீடுகளோ இருக்கக்கூடாது. பிறருடைய விஷயங்களில் தலையிடக்கூடாது. தங்கள் அலுவலர்களை மட்டும் சந்தித்தால் போதுமானது. தங்களுடைய வேலைகளை மட்டும் பார்த்தால் போதுமானது. அவ்வாறு இருந்தீர்களானால் எந்த பிரச்சனையும் இல்லை. கூடுமான வரை சற்று அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் துளாராசிக்காரர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். துளாராசிக்காரர்கள் நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.